வணக்கம். வாஸ்து பொதுவா நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம் என்றால் அது வாஸ்து உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாஸ்து உண்மைங்க, அதுல மாற்று கருத்து எதுவும் கிடையாது. பஞ்சபூதகங்கள் எவ்வாறு உண்மையோ அதே போல் வாஸ்து உண்மை. நாம் சுவாசிக்கு காற்று உண்மை என்றால் வாஸ்து உண்மை. இப்ப ஒரு வீடில் வெளிச்சம் வந்து அதிகமாக இருக்கும்படி வீடு அமைக்க வேண்டும். அதாவது ஜன்னல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் ஜன்னல் அதிகமாக இருக்கும் வீடில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும், செல்வ வளம் பெருகும். வெளிச்சத்தினுடைய ஆற்றல் அந்த வீட்டில் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் கெட்ட ஆற்றல் இருக்காது, அமானுஷ்ய சக்தி இருக்காது. அந்த வீடு எப்பவுமே வந்து மகிழ்ச்சிகரமான தோற்றத்தோடு இருக்கும். ஒரு வீடு கட்டினால் அந்த வீட்டை சுற்றி வலம் வர மாதிரி கட்ட வேண்டும், அதுதான் நல்லது. ஒரு வீட்டில் வந்து எந்த திசையாக நம் வீடு கட்டினாலும் சரி, வடக்கு பக்கமாக இருந்தாலும் சரி, தெற்கு பக்கமாக இருந்தாலும் சரி, மேற்கு பக்கமாக இருந்தாலும் சரி, எந்த திசையில் நீங்கள் நில வாசப்படி வைத்தாலும் கிழக்கு பக்கமாக கண்டிப்பாக ஜன்னல் இருக்க வேண்டும். ஏன்னா காலையில் உதிக்கக்கூடிய சூரியனானது, சூரியனுடைய ஆற்றல் கதிர்வீச்சானது அந்த வீடு உள்வாங்க வேண்டும். சூரியனுடைய ஒளி ஆற்றல் மிக அற்புதமானது, நோய் நொடிகள் விலக்க வல்லது. அதனால்தான் அந்த காலத்தில் கூட குழந்தை பிறந்த பிறந்த குழந்தைகள் கூட அந்த காலை வெயிலில் அந்த குழந்தையை வந்து காட்டுகிறார்கள். ஏன்னா நோய் நொடிகள் வந்து விலகி செல்லுமோ. அப்ப சூரியனுடைய ஒளிக்கதிர் உள்ளே வந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு நோய் நொடிகள் கிடையாது. ஆனா சூரியனுடைய ஆற்றல் யார் வீட்டில் இல்லையோ கண்டிப்பாக அவர்கள் வீட்டில் நோய் நொடிகள் இருக்கும், மருத்துவ செலவினங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு கொடுக்கும். அக்னி மூலையில் சுத்தமாக வைக்க வேண்டும். தென்மேற்கு மூலையில் பாத்ரூம் வந்து அமைக்கக்கூடாது. நிறைய வீட்டுகளில் இன்று தென்மேற்கு மூலையில் கூட பாத்ரூம் அமைத்து விடுகிறார்கள். அது குபேர மூலை என்று சொல்லக்கூடிய தன்மைதான். ஆனால் இருந்தாலும் தென்மேற்கு மூலையில் பாத்ரூம் அமையக்கூடாது. இது வந்து இயற்கைக்கு புறமானது. ஒரு வீட்டில் வந்து பஞ்சபூத தத்துவம் படி நீர், நெருப்பு, நிலம், காற்று இந்த நான்கு தன்மைகளும் அந்த வீட்டில் இயங்க வேண்டும். ஒரு வீட்டில் வந்து காற்றினுடைய தன்மை வந்து எப்பவுமே அதிகமா இருக்கணும். அந்த காற்று அடைப்பட்டாலே அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு வகையில் அடைப்பட்ட தன்மை இருக்கும், சுவாசிக்கக்கூடிய தன்மை. இப்ப நாமளே வந்து ஒரு வீட்டுக்குள்ள ஒரு நாலு செவத்துக்குள்ள இருக்கிறோம்னா அந்த வீட்டுல வந்து ஜன்னலோ இல்ல போதுமான அளவுக்கு காற்று வெளியே போகாத அளவுக்கு இருந்ததுன்னா ஒரு மாதிரி ஆகிவிடும். அப்ப அதுவே நமக்கு நோயை கொடுக்கும். ஒரு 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 கெட்ட ஆற்றல் உள்ள இருந்தால் அந்த ஆற்றல் வெளியே போற மாதிரி இருக்க வேண்டும். ஒரு நல்ல காத்து உள்ள வந்தால் கெட்ட காத்து வெளியே செல்ல வேண்டும். அவ்வாறு தான் வீடு அமைக்க வேண்டும். அப்ப இன்று ஜன்னல்கள் வந்து கம்மியாக வைத்து விடுகிறார்கள். அதை விட கொடுமை என்னன்னா ஜன்னல்கள் வந்து ஓபன் பண்ணாம வைக்கிறாங்க. அதுவுமே தவறு. ஒரு வீட்டில் வந்து குறைந்தபட்சம் வந்து காலையில ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் வந்து ஜன்னல்கள் வந்து திறந்து விடணும். அப்பதான் வந்து அந்த உள்ள இருக்கிற வந்து ஒரு காற்றானது வெளியே செல்லும், நல்ல காற்றானது உள்ள வரும். அந்த வீடு வந்து சுவாசிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். வீட்டுக்கும் உயிர் இருக்கிறது என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். பொதுவா வீடு என்பது ஒரு சுபத்தன்மை. வீடு என்பது நமக்கு பாதுகாப்பானது. அப்ப அதை ஒரு பொக்கிஷமாக பாதுகா பாதுகாக்குங்கள். ஒரு அலட்சியமாக நினைக்காதீர்கள். வாஸ்து கண்டிப்பாக உண்மை. அது சரியான முறையில் நீங்கள் வாஸ்து பார்த்து வீடு அமைப்பதோ இல்லை ஒரு தவறான வழியில் வீடு கட்டினாலும் அதை சரி செய்து கொள்ளுங்கள் என்பதை இந்த பதிவிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.